கோடங்கி அதான் சொல்றாங்க, இவ்வளவு நாள் வந்து கட்டமைப்பு வந்து 15 ஆண்டுகளா அந்த கட்டமைப்பை வச்சிருக்கிறாங்க, அது இப்ப அரசியல் இயக்கமா மாறி இருக்கு. நாளைக்கு வந்து அதுல வந்து ஒரு மகளிர் அணி ஆகட்டும், ஒரு இளைஞர் அணி ஆகட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து vijay ஏற்கனவே வந்து கட்டமைச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து இங்க சொல்றாங்க. அதே போல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ யாருடைய ஓட்டு பிரிய போகிறது அப்படின்ற ஒரு டாக்கும் இப்போ நடுவுல வந்துருச்சு. பெரிய ஓட் பேங்க் வந்து vijay எடுத்துட்டு போயிடுவாரு அப்படின்ற டாக்கும் வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது இந்த உள்கட்டமைப்பு வந்து அந்த ஓட் பேங்கை வந்து வாங்கிடுமா?
இல்ல, ஆக்சுவலா என்னன்னா, இப்போ நம்ம தோழர் வந்து நம்ம பெரியார் சரவணன், மரியாதைக்குரிய தோழர், அவர் வந்து நம்ம பெரியார் சரவணன் போறதுக்கு கீழே நீங்க அரசியல் ஆய்வாளர்னு போறதை விட விஜயுடைய ஸ்போக்ஸ் பர்சன் போட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். ரொம்ப கரெக்டா அந்த ஸ்போக்ஸ் பர்சன் என்ன பேசணுமோ அதெல்லாம் கரெக்டா பேசுறாரு, தவறு இல்லை, அது அவருடைய கோணம்.
அது என் வேலை இல்லை. இல்லை, அது என் வேலை இல்லை.
ம்
நம்ம வந்து சொல்ற விஷயம் என்னன்னா, நான் ஒரு பத்திரிகையாளனா தான் சொல்றேன்னா, எனக்கு கட்சி சார்பற்று பேசுறேன்.
ம் ம் ம்
ஒரே ஒரு விஷயம், ஏன் மீடியாவை சந்திக்கலன்றதுக்கு நான் வந்து என் பார்வையில நான் பாக்குறேன். கிட்டத்தட்ட 27 வருஷமா நான் மீடியாக்குள்ள இருக்கேங்க.
ம் ம் சரி. ம்
நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு மீடியா முன்பு உங்களுடைய கொள்கைகளை ஒரு விஷயங்களை சொல்லும் போது பல விஷயங்களை அங்க உங்க கொள்கைகளை நாங்க வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பாக அமையும்.
ம் ம்
நாங்க ஒரு பல கேள்விகளை கேட்போம், நீங்க பதில் சொல்லுவீங்க.
ம்
15 ஆண்டு கால கட்டுமான ஒரு பெரிய விஷயம் வச்சிருக்கான்னு சொல்றாருல, நான் எதையும் குறைச்சு மதிப்பிடவே இல்லை. நீங்க அரசியலுக்குள்ள வரலாம்.
ம் ம்
ஏன்னா உங்களுடைய தகப்பனார் மரியாதைக்குரிய எஸ்சிஎஸ்சி, எனக்கு ரொம்ப நல்ல மரியாதைக்குரியவர், நான் பழகி இருக்கேன், இன்னும் பழக்கத்துல தான் இருக்கேன்.
ம் ம்
அவர் உங்களை அப்படித்தான் உருவாக்குனாரு.
ம்
இந்த பிராட்டப்பே உங்களை எப்படி உருவாக்குனாருன்னா, நாளைக்கு நீங்க அரசியலுக்குள்ள வரணும்னு சொல்லிதான் உங்களை அப்படித்தான் உருவாக்கி விட்டுருக்காரு.
ம் ம்
அதனால எல்லாம் சொல்றதெல்லாம் சரிதான்.
ம்
ஆனால் மக்களை சந்தித்தால் மட்டுமே, வெறும் சோசியல் மீடியாவில் மட்டுமே அரசியல் பண்ண முடியாது சார்.
ம் ம்
அது வந்து ஏத்துக்கவே முடியாது.
ம் இந்த சோசியல் மீடியாலேயே அரசியல் பண்ண முடியாதுன்னா இன்னும் அவர் அதெல்லாம் ஆரம்பிக்கல.
வெறும் நம்ம வந்து WhatsAppல இன்விடேஷன் அனுப்பிச்சா கல்யாணத்துக்கு வந்துருவானா? இது எப்படி ஏத்துக்கிறது?
ஒரு தகவலை வந்து சோசியல் மீடியா மூலமா சொல்லியிருக்காரு.
இல்லை
இனிமே vijay வெறும் சோசியல் மீடியாலே இருந்துருவாருன்னு நம்ம எதிர்பார்க்க
இல்லை, தோழருக்கு வந்து
இல்ல
முடியாதுல்ல.
ஒரே ஒரு இல்லை தோழர்,
இல்ல தோழர் சொல்றதுக்கு சொல்றேன், அது அந்த நீங்க களத்துக்குள்ள வாங்க, இது வந்து இப்ப நவீன உலகம், இதுக்குள்ள நீங்க மாறுங்க அப்படின்றாருல.
ஒரே ஒரு செய்தி தோழர். இத
நம்ம எதுவுமே என்ன சொல்றோம்னா, மக்கள் கிட்ட நேரடியாக உங்களுடைய விஷயங்களை செய்யும் போதுதான் அந்த மக்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும்.
ம் ம் ம்
யார் வேணா வரலாம் அரசியலுக்குள்ள, வரக்கூடாதுன்னு இது எதுவுமே கிடையாது, சட்டமே கிடையாது.
ம் ம் ம்
நீங்க யாருக்கு பி டீம் நான் சொல்லவே இல்லை.
ம்
ஆனா உங்க செய்கைகள், உங்களுடைய செயல்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு அழுத்தம் இருக்க மாதிரி சார்.
ம்
26 தேர்தலுக்கு இன்னைக்கு நீங்க அறிவிக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டா அந்த கேள்விக்கு பதிலே கிடையாது.
சார், நீங்க சொல்றது அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பிஜேபியோட பி டீமா இருக்கட்டும், இல்ல ஏதோ எந்த கட்சியோட பி டீமா வேணாலும் vijay இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு நீங்க தேர்தல் நேரத்துல ஒரு முகம் வேணும்னு நீங்க கேக்குறீங்க.
இருந்துட்டு போட்டோம், அது நமக்கு தேவையில்லை. ஆனா இந்த அவசரம் ஏன்
அதுக்காக vijay தன்னோட பிசினஸோட தன்னோட ஒட்டுமொத்த பிசினஸையும் விட்டுட்டு ஃபீல்டுக்கு வரதுக்கு என்ன ரீசன் சார்?
இப்ப நீங்க இந்த அவசரம், இந்த நெருக்கடி, இன்றைய நாளை தேர்ந்தெடுத்து மக்களையும் சந்திக்காம மீடியாவை சந்திக்காம அவசர கதியில இந்த அறிவிப்பை வெளியிட வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிற கேள்விக்கு இது வரைக்கும் பதிலே கிடைக்கல.
ம் ம் ம்
ஆனா தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அவர் தான் அறிவிச்சிட்டார்ல, அவர் வந்துட்டார்ல, வந்துட்டார், நாங்க வர வேணாம்னு சொல்லவே இல்லையே.
ஆ ம்
யார் வேணா வாங்க, மக்கள் தான் தீர்மானிக்க போறாங்க.
ம்
நீங்க யார் வாக்க வேணா எடுத்துட்டு போங்க, புதிய வாக்காளர் வர போறாங்க.
ம்
ஏன்னா ஒரு 13 மணி நேரம் நிக்க முடியாம நின்னு மாணவர்கள் எல்லாம் நோட்டு புக் கொடுக்கும் போது ஒரு விஷயத்த தெளிவா செஞ்சாரு சார்.
ம் ம் ம்
எனக்கெல்லாம் தெரிஞ்சு மாவட்ட வாரியாக 1, 2, 3 யார் முதலிடம் பெற்றார்கள் தான் பரிசு கொடுப்பாங்க. எல்லா இடத்துலயும் சகோதரர் அக்னீஸ்வரன் எல்லாம் இருக்காரு, அவர்லாம் தெளிவா தெரிஞ்ச விஷயம். மாவட்ட வாரியா தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம நண்பர் vijay மட்டும்தான் தொகுதி வாரியாக 1, 2, 3 அது எப்படி அளவெடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல.
234 தொகுதிக்கும் சேர்த்து
அததான் சார் சொல்றேன் நானும். தொகுதி வாரியாக மாவட்ட வாரியா தானே நீங்க வந்து முதலிடம் இரண்டாம் இடம் எல்லாம் பிரிப்பாங்க.
இல்ல, அதுல என்ன தவறு இருக்குது?
ஏதோ ஒரு விஷயத்தை அவர் வந்து செய்ய குறைச்சு மதிப்பிடல.
மாணவர்களை அரசியல் காரணமா பார்க்கும்போது வந்து அதுதான் அதுல இருந்து அரசியல் பயணம் தொடங்கிருச்சு அப்படின்றது தான் எல்லாரும் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம்ல. விஜயோட அரசியல் பயணம் அதுல இருந்து தொடங்கிடுச்சுன்னு நம்ம வெளிப்படையா நீங்க சொல்ற மாதிரி தொகுதிகளுக்காக கொடுக்கும்போது vijay வந்து அரசியல் பயணத்துக்கு வந்துட்டாரு அப்படின்றது
தவறு இல்லையா? தொகுதி நம்பர் 1 2 போடுங்க
வரக்கூடாதுன்னு சொல்லல சார், யார் வேணா வாங்கன்னு தான் சொல்றோம். நாம திரும்ப திரும்ப சொல்ற விஷயம், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னைக்கு மாற்று அரசியலை மக்கள் விரும்புறாங்கன்னு ஒரு கொள்கையில வச்சுப்போம் சார். மாற்று அரசியலை, மாற்று களம் வேணும், மாற்று தலைவர் வேணும் அப்படின்னு விரும்புறாங்கன்னா அதற்காக உங்க முன்னெடுத்தல் என்னவா இருக்குன்றத மக்கள் நேரடியா பார்க்கணும். நீங்க ட்விட்டர்லயோ சோசியல் மீடியாலயோ பேஸ்புக்லயோ வாட்ஸ்அப்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ பார்க்க முடியாது. உங்களை நீங்க வந்து கம்ஃபர்ட் சோனை விட்டு இறங்கி வாங்க. இறங்கி வந்தாலும் மட்டும்தான். அதுக்காக 1000 கார்ல உங்களை போக சொல்ல. நீங்க சாதாரண ஒரு கார்ல போங்க, சிங்கிள் கார்ல போங்க. சார் உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? நடிகர் விஜயகாந்த் எனக்கு நல்ல நண்பர். அவரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கிராமம் கிராமமா ஷூட்டிங் இல்லாத நேரத்துல கார் எடுத்துட்டு போயிருவாரு டிரைவரை கூப்பிட்டு. அது தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும் அது? ஏன் போனாரு? அவருடைய அந்த அரசியல் பயணத்துக்கு முன்னாடி பல விஷயங்களை கிரவுண்ட் ஒர்க் பண்ணாரு. நம்ம நண்பருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல, நான் பழகி இருக்கேன். நீங்க vijay வந்து வரக்கூடாதுன்னு யாருமே சொல்லல, அவரை இந்த முத்திரை குத்தல. பட் நீங்கள் அந்த இடத்துல போய் நிக்காதீங்கன்னு சொல்றோம். ஏன்னா உங்களை பயன்படுத்துவாங்க. நீங்க ஒரு முகம் தேவைப்படுது பலருக்கு. அந்த பலரில் இன்னைக்கு ரொம்ப தீவிரமா இருக்கிறது பிரபலங்களை மூலமாக தனக்கு அதிகாரத்தை பெற்றுக் கொள்ளணும்னு நினைக்கிறவங்க உங்களை பகடக்காயா படுத்தக்கூடாது ஒரு பதத்தை.
சரி, இப்போ எப்படி புதுசா ஒரு நபர் கட்சி தொடங்கணும் அப்படின்னா எப்படி வந்து அவங்க தன்னுடைய அறிவிப்பை வெளியிடணும், இல்ல எப்படி அந்த அணுகணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல சார், இது வரைக்கும் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச எல்லாருடைய நாம வந்து இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்ல வரல. நீங்க ஏன் மக்களை நீங்க பத்திரிகையாளரை சந்திக்க வேணாம் சார். நம்ம பாரத பிரதமர் மரியாதைக்குரிய மோடி அவர்கள், விஸ்வகுருவா இருக்கிற மோடி அவர்கள் 10 வருஷமா நாட்டு மக்களை சந்திக்கவும் இல்ல, நீங்க வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கல, விட்டுருங்க, அது பிரச்சனை இல்ல.
அவங்க அதுதான் சார் கிளைம் பண்றாங்க. நாங்க ஏற்கனவே மக்கள்
நீங்க அவர் பாணி கூட பின்பற்றுங்க, மீடியாவே சந்திக்க வேணாம் சார். மக்கள் முன்னாடி போய் அப்பா உங்களுக்கு நல்லது செய்ய நான் வந்திருக்கேன், நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், உங்க ஆதரவு எனக்கு வேணும், கேட்பதில் என்ன தவறு, அங்கே அறிவிப்பதில் என்ன தவறு, அப்படித்தானே எல்லா அரசியல் தலைவர்களும் மாத்திருக்காங்க.
விஜயோட ஸ்டேட்மெண்ட்
சரி, நீங்க புதுசா ஏதோ பண்றீங்க, வெயிட் பண்றோம், என்ன பண்றீங்கன்னு பாக்கலாம், மக்கள் எப்படி ஏத்துறாங்கன்னு பாப்போம். ஓகே, வந்துட்டீங்க, அறிவிச்சிட்டீங்க, விட்டுருவோம், இந்த டாபிக்கே விட்டுருவோம். நீ மக்களுக்கு நல்லது செஞ்சாதான் உங்களுக்கு மரியாதை கொடுக்க போறாங்க, உங்களை ஏத்துக்க போறாங்க, அங்கீகாரம் கொடுக்க போறாங்க. வெயிட் பண்ணுவோம்.
vijay ஸ்டேட்மெண்ட்ல நீ கொடுத்திருக்க அறிக்கையில முதல் வரியிலே அவர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, Vijay Makkal Iyakkam பல வருடங்களாக தன்னால் இயன்ற வரையில் பல்வேறு மக்கள் நல திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செய்து வருவது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. இருப்பினும் முழுமையான சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பினால் மட்டுமே இயலாத காரியம். அதனால அந்த அரசியல் கட்சி வந்து எனக்கு தேவைப்படுது, நமக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. என்ன மென்ஷன் பண்ண வர்றாருன்னா, நீங்க சொல்ற மாதிரி சோசியல் மீடியால வந்து இந்த அறிக்கையை வேணா வெளியிட்டிருக்கலாமே தவிர நாங்க ஏற்கனவே வந்து ஃபீல்டுல இருக்கிறோம் அப்படின்றது தான் அந்த முதல் வரி உணர்த்துது இல்லையா?
இல்ல, நீங்க அது உணர்த்தினாலும் சார், சிம்பிள் பேசிக்கான ஒரு விஷயம் என்னன்னா, புரிதல் எங்க வரும் அப்படின்னா நேரடியாக களத்தில் நீங்க சந்திப்போதுதான் உங்களுடைய அனைத்து உணர்வுகளையும் மக்கள் புரிஞ்சுக்க முடியும்.
சரி, vijay
மீடியா விட்டுருங்க.